Climate change and global warming. இன்னைக்கு the biggest challenge we are facing today is climate change and global warming. எனக்கு என்ன வருத்தம்னா ninety nine percent of the people are not realizing this. And ninety-nine point nine percent of the government is not realizing this. இது it is நானு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இது நடக்க போகுது, நடக்க போகுது, பிரச்சனை வரும், பிரச்சனை வரும்னு. கண்டிப்பா இல்லை. அப்போ யாருக்கும் அவேர்னஸ் இல்லை. இன்னைக்கு கூட அதை யாருக்கும் தெரியல. என்ன செய்யணும், என்ன செய்ய போறோம். This year twenty twenty-four has been the warmest year in recorded history. Warmest yearனா அடுத்து அடுத்து அடுத்தது இன்னும் மோசமா தான் போகும். Climate change we have frequent floods, frequent cyclones, frequent hurricanes, பெரிய பெரிய damages நமக்கு. The floods is not going to be permanent. Next ten years தான் அந்த floods இருக்க போகுது. Next ten years அப்புறம் there going to be severe droughts, severe droughts you're going to face. And we have to do a lot to, எனக்கு ரோட்டரி மூலயமா I need you to make a lot of noise. சத்தம் போடுங்க, நிறைய சத்தம் போடுங்க. கவர்மெண்ட் காதுல போகணும், பப்ளிக் காதுல போகணும். கவர்மெண்ட் காதுல போறது அது வந்து ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் போகாது until unless you are tuned to that. At least public காதுல போங்க. Public make a lot of public, children, school எல்லாம் போய் சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க. அப்பதான் கவர்மெண்ட் ஓஹோ ஏதோ ஒண்ணு நடக்குதுடான்னு சொல்லி கொஞ்சம் ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. I know what is happening in Tamil Nadu, in India, all around the world. என்ன அவ்வளோ மோசமா இருக்கு. We are going to see newer diseases because of climate change globally. You are going to see new agricultural problem, food shortages are going to come. ஒன்னு climate change food shortages. ரெண்டு நமக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்டே இல்லை. இருக்கிற லேண்ட் எல்லாம் எல்லாம் சிப்காட் இண்டஸ்ட்ரி எல்லாம் கன்வெர்ட் பண்ண சோறுக்கே இடம் இல்லை. அது that is another part of the problem it is like. And then now we have rains. Chennai has got thousand fifty millimeters of rain a year. அந்த thousand fifty millimetersல கிட்டத்தட்ட eight hundred millimeters வந்து we let it go to the sea. And then we are so clever enough to get it back from the sea. Desalination plant போடுறோம். கடல்ல அமுச்சு விடுவோம். அப்புறம் ஒரு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி கடல்ல இருந்து தண்ணியை திருப்பி எடுத்து வருவோம். இதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். This is all this is happening administration. இதுக்கு எவ்வளவு அந்த தண்ணியை மிச்சப்படுத்தலாம், சேமிக்கலாம், புதுசா உருவாக்கலாம். So many things are there. நம்மளுடைய நீர்நிலைகளை காப்பாத்தினா போதும், பாதுகாத்தா போதும். Enough of rain we have. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு twenty twenty five years ago monsoon, south west and north east monsoons, they covered nearly about forty-three to forty-seven days. இந்த ரெண்டு மான்சூனும் சேர்த்து. இன்னைக்கு ரெண்டு மான்சூனை பார்த்தா முப்பது நாள் இருபத்தெட்டு நாள்ல பெய்யுது. ஆனா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி Nine hundred millimetres பெஞ்சது, இன்னைக்கு நைன் ஃபிஃப்டி பெய்யுது. மழை அதிகமா பெய்யுது, ஆனா குறைவான குறுகிய- குறுகிய காலத்துல பெய்யுது. இப்போ மூணு நாள் பெய்யுற மழை ஒரே நாள்ல பெய்யுது. மூணு நாள் பெய்யுற மழைக்கு தான் நம்ம வந்து ஏரி குளங்கள்லாம் வச்சிருந்தோம். அதெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அது ஒரே நாள்ல பெய்யுறப்போ தண்ணி நிக்கிறது இடம் இல்ல, உங்க வீட்டுக்கு தான் வரும். நம்ம தான் வீடெல்லாம் ஏரியெல்லாம் அழிச்சுட்டு தான் வீடு கட்டிருக்கோம். சரி, வேற எங்க தண்ணி போகும்? அதுதான் all these things we have to plan, and this is again uh, part of our strategical climate change, global warming எல்லாமே we have mitigation and adaptation. We have to adapt as well. Mitigation, prevention, what we should do, and then what it happens, we adapt. இது ரெண்டுமே நம்ம பண்ணணும். But but for that, first we have to realize the problem. There is a problem சொல்லிட்டு. But I don't I'm so upset or maybe sad that people are not realizing that this is a problem. And I, I sincerely urge uh, Rotary Club, all the clubs in Rotary, ஒவ்வொரு மீட்டிங், ஒவ்வொரு பிரச்சாரம் பண்ணப்போ make noise about climate change, climate change, climate change, global warming, இதனால பிரச்சனை, இதனால பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. But the option of uh, mitigation is planting trees இருக்கணும், reducing of fossil fuel, அதெல்லாம் the government has to do it. நீங்க உங்களோட ஒன்றும் பண்ண பண்ண முடியாது. நீங்க ஒன்னா ஒரு கொஞ்சம் ஆயிரம் பத்தாயிரம் மரம் நடக்கலாம், எல்லாம். But the basic policy changes we have to do, make the government do it. And uh, like in Chennai, we need more parks, public park, where uh, like in the badminton மாதிரி you have to walking track, cycling track. மற்ற நாடுகள்லாம் போனா there's so much of cycling tracks. You can go kilometer cycling போகலாம். சென்னையில இருக்கு, ஆனா இல்ல. இடம் இருக்கு, ஸ்கீம்ஸ் இல்ல. அழகா பண்ணலாம். அதனால இப்ப இந்த பக்கத்துல வரப்ப கோயம்பேடு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு நான் கேட்டேன், அறுபத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு கிரீன் பார்க் கொண்டு வாங்க. ஒண்ணு. டெல்லியில Mehrauli Park, that's the biggest park in Delhi. That's about two forty acres. They're building one park in Delhi for eight hundred acres. Central Park, New York is about eight forty acres. Hyde Park is about four fifty acres. Bangalore Sims Park is, I think, about two forty acres. சென்னையில செம்மொழி பூங்கா பதினஞ்சு ஏக்கர் தான் பிகெஸ்ட் பார்க் நமக்கு. But இதெல்லாம் we need more population தான் நினைச்சு பாருங்க, இடம் இல்லை அவங்களுக்கு. So the children spend a lot of time. Every city, successful city has lot of parks and lots of big parks, green space, breathing space. அதெல்லாம் வேணும். என்னுடைய ஆதங்கம் நான் உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். நான் நீங்க you have to make some right noise at the right time. Keep making those noises.